Discover the charm of luxury living at Madipakkam.
யாருடைய பூமி அது? பாலஸ்தீனம் அரபு மண் அல்லவா அது? அதன் மீது வலுக்கட்டாயமாக ஒரு தேசத்தை அமைத்தது தீங்கல்லவா?
போர் நிறுத்தத்துக்கு அப்புறமாக தற்பொழுது வரைக்கும் ஒரு 100 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. ஸோ இஸ்ரேல் தொடர்ச்சியாக காசா மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
வார்மாங்கர்ஸ், யுத்தத்தை விரும்புகிறவர்கள் அவங்க, யுத்தத்தின் ரத்தத்தை சுவைக்கிறவர்கள், பிணக்குவியலை பார்த்து ரசிக்கிறவர்கள். இதற்கு மேல் ஒரு சொல் இல்லை. இப்பதான் ஐரோப்பிய நாடுகள் குரல் எழுப்புறாங்க. அந்த சொந்த நாட்டு மக்கள் எதிர்ப்பதால் அரசல்ல, அரசெல்லாம் ப்ரோ இஸ்ரேல் தான். பாலஸ்தீனத்தை அடக்கி ஒடுக்கியது யார்? அந்த விடுதலையை மறுத்தது யார்? அமெரிக்கா தான், பிரிட்டன் தான். இது எல்லாருக்கும் தெரியும்.
Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
எப்பவுமே விடுதலை ஆதரித்த நாடு இந்தியா, இந்திய நாடாளுமன்றம். அப்பனா பாலஸ்தீனத்தின் போர் விடுதலை போர் அல்லவா? சொந்த தாயகத்துக்காக போராடுறான் இல்லையா? சும்மா சொன்ன போதாது, நிக்கணுமில்ல அவன் பக்கம். ஏன் உணவு பொட்டலத்தை போட முடியல இந்தியாவா?
ட்ரம்பினுடைய இந்த நிபந்தனையில வந்து Hamas வந்து ஆயுதங்களை கைவிடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க.
Hamas ஒரு போராளி குழுக்கள், போராடுகிறவர்கள், தங்கள் தாய்நாட்டின் மண்ணுக்காக அவன் போராடுறான். இன்னொரு தேசத்துல போயிட்டு அவன் ஆக்குபைட் பண்ணிட்டாரான்.
minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் வீரபாண்டியன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
காசா மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் வந்து கடந்த வாரம் போர் நிறுத்தம் அறிவித்ததாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருந்தார். ஆனால் போர் நிறுத்தத்துக்கு அப்புறமாக தற்பொழுது வரைக்கும் ஒரு 100 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. ஸோ இஸ்ரேல் தொடர்ச்சியாக காசா மீது நடத்தக்கூடிய இந்த தாக்குதலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது ஏற்க முடியாது. இது ஒரு வார்மாங்கர்ஸ், யுத்தத்தை விரும்புகிறவர்கள் அவங்க, யுத்தத்தின் ரத்தத்தை சுவைக்கிறவர்கள், பிணக்குவியலை பார்த்து ரசிக்கிறவர்கள். இதற்கு மேல் ஒரு சொல் இல்லை. அதுதான் இஸ்ரேல் இன்னைக்கு. அந்த இஸ்ரேலை டிஃபெண்ட் பண்றது அமெரிக்கா, பிரிட்டன். இப்போதான் ஐரோப்பிய நாடுகள் குரல் எழுப்புறாங்க. அந்த சொந்த நாட்டு மக்கள் எதிர்ப்பதால் அரசல்ல, அரசெல்லாம் ப்ரோ இஸ்ரேல் தான். ஐரோப்பாவில் மக்கள், அந்த மக்கள் எதிர்ப்பதால் ஷிஃப்ட் ஆயிருக்கிறாங்க. அமெரிக்காவில் அந்த மக்கள் எதிர்ப்பதால் தான் இந்த நாடகம் எல்லாம். மற்றபடி பாலஸ்தீனத்தை அடக்கி ஒடுக்கியது யார்? அந்த விடுதலையை மறுத்தது யார்? அமெரிக்கா தான், பிரிட்டன் தான். இது எல்லாருக்கும் தெரியும். எனவே இந்த காசா என்பது இப்போ இவங்க இதெல்லாமே நம்ப முடியாது. அமெரிக்கானா அதை அப்படியே அந்த பூமியை அடிச்சு நொறுக்கி ஒரு புது தேசத்தை இவங்க கட்டமைக்க போறாங்களாம். இவங்க சொல்ற அந்த 20 பாயிண்ட்ஸ்லாம் என்ன அது? எதுக்கு ஐக்கிய நாடுகள் சபை? ஒன்றும் தேவையே இல்லையே.
நீங்க கேம் டேவிட் ஒப்பந்தம், ஆஸ்லோ ஒப்பந்தம் போதுமே. இது Yasser Arafat போட்ட ஒப்பந்தம். அவர் என்ன சொன்னார்? இது அரபு மண், ஆனால் ஒரு இஸ்ரேல் அமைந்து விட்டது. நாங்கள் விடுதலைக்காக போராடினோம், எங்கள் விடுதலை அடக்கி ஒடுக்கி விட்டார்கள். இனி ஆயுதத்துக்கு வேலை இல்லை. சொந்த வாழ்க்கை அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். என் ஒரு கரங்களில் ஆயுதம் இருக்கிறது, இன்னொரு கரங்களில் ஆலிவ் இலை இருக்கிறது. ஆயுதம் இப்பொழுது தேவையில்லை, ஆலிவ் இலை தான், சமாதானம் தான். அரபு மக்களும் இஸ்ரேல் மக்களும் யூதர்களும் நட்புடன் வாழ முடியும். இந்த பூமி, இந்த பூமி எங்கள் பூமி தான், எங்கள் நிலப்பரப்பு தான். எங்கள் நிலப்பரப்பில் வலுக்கட்டாயமாக ஒரு நாட்டை நீங்கள் திணித்து விட்டீர்கள், எங்களையே அடிமைப்படுத்தி விட்டீர்கள். நாங்கள் எங்கள் மண்ணுக்காக போராடினோம், அந்த விடுதலை நீங்கள் அடக்கி ஒடுக்குகிறீர்கள். எங்கள் மீது எழுந்திருக்கிற உங்கள் தேசத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், எங்கள் தேசத்தை நீங்கள் அங்கீகரிங்கள். நீங்கள் ஒரு பகுதி, நாங்கள் ஒரு பகுதி. இருவருக்குமான எந்த எல்லைக்கோடும் தேவையில்லை. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நெருங்கி வரலாம், கல்வி பயிலாம், தொழிற்சாலைகள் அமைக்கலாம், கலாச்சார பரிவர்த்தனைகள் சொல்லலாம், ஒரு குடும்பமாக வாழலாம். இதோ அதற்கானது ஆலிவ் இலைன்னு சொன்னார். இதுக்கு மேல வேற என்ன வேணுங்க? யாருடைய பூமி அது? பாலஸ்தீனம் அரபு மண் அல்லவா அது? அதன் மீது வலுக்கட்டாயமாக ஒரு தேசத்தை அமைத்தது தீங்கல்லவா? அதெல்லாம் அந்த பழைய வரலாறுக்கு நம்ம போல. இன்னைக்கு ஒரு பாலஸ்தீனம் விடுதலை பெற்ற ஒரு நாடு, இந்தியா அதை அங்கீகரித்திருக்கிறது. உலகத்திலேயே பிஎல்ஓக்கு முதல் அலுவலகத்தை துவக்கியதே இந்திரா காந்தி தான் இந்தியாவில். நாம் தான் அதை அங்கீகரித்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் அமைவதை முதலில் கண்டித்ததும் காந்தி, நேரு. முதல்ல இஸ்ரேல் எந்த மண்ணில் அமைகிறதுனாக இந்தியாவில் தான். கப்பல் கப்பலாக கொண்டு வந்து இந்தியாவில் அதை அந்த ஒரு பூமியை அமைக்க, இஸ்ரேலை அமைக்க முயற்சித்த போது காந்தி அதை எதிர்த்தார். பிரிட்டனுக்கு உள்ளபடியே ஒரு ஆர்வம் இருந்தால் தங்கள் நாட்டில் ஒரு சொந்த மாநிலத்தை அவர்களுக்கு ஒதுக்கலாம் என்றார். என்றைக்குமே அணைக்க முடியாத தீயை பற்ற வைக்கிறது பிரிட்டிஷ்னார் நேரு. என்ன விளையாட்டு இதை பண்ணி நாட்டை நாசம் பண்ணி அந்த நாட்டை இல்லாமாக்கி லட்சத்துக்கு மேற்பக்களை கொன்று குவித்து உலகமே பார்த்து கொண்டிருக்கிற போது இந்த அநீதிகளை யுத்தத்தால் ஆயுதங்களால் நீங்கள் நிறைவேற்றிருக்கிறீங்கனாக்கா இதை விட இந்த நூற்றாண்டின் வெட்கக்கேடு என்ன? அதை விட பார்வையாளராகிறது பாரு இந்தியா, இந்தியாவினுடைய பிரதமர். அதுதான் பெரிய கொடுமை. நாம் எப்பொழுதுமே விடுதலை ஆதரித்த நாடு இந்தியா. ஆப்பிரிக்க விடுதலை ஆதரித்திருக்கிறோம், வியட்நாம் விடுதலை ஆதரித்திருக்கிறோம், சீன விடுதலை ஆதரித்திருக்கிறோம், கியூபா விடுதலை ஆதரித்திருக்கிறோம். உலகமே அமெரிக்கா எதிர்த்த போது சேக்குவராவை இங்க அழைத்து பேசினார் நேரு, உரையாடல் பண்ணார் சேக்குவாரோட. அமெரிக்காவுக்கு பிடிக்காத சேக்குவாராவை எவ்வளோ த்ரெட்டன் பண்ணாங்க, அதை பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. அதான் இந்தியா.
உலகத்தினுடைய அயலுறவு முகமே இந்தியாவினுடைய முகம். என்ன முகம்? விடுதலை ஆதரிக்கிற முகம்தான்.
இன்றைய இந்தியா வந்து நீங்க சொல்றது இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கா இன்றைய அரசாங்கம்?
ஆமா, பார்வையாளர் மடத்தில் அமர்ந்து இந்தியா பார்வையாளர்களுடைய நாடாக மாறிவிட்டது. சொல்லணுமில்ல, காசா லேண்ட்ஸ் ஆஃப் காசான்னு சொல்லணுமில்ல. காசா மீது கை வைக்காது, அது பாலஸ்தீனத்தின் இறையாண்மை. நாங்கள் போராடுகிற பாலஸ்தீனத்தின் பக்கம் என்னைக்குன்னா பிரதமர் பேசியிருக்கிறாரா?
ஆனா ஐநாவுல ஆதரிச்சு ஓட்டு போட்டிருக்காங்களே.
ஆமா, போட்டிருக்கிறாங்க, போடாம வெளிநடப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த டபுள் கேம் ஆடலாமா விடுதலையில? தப்பு இல்லையா அது? நான் சொல்றது இந்தியாவினுடைய விடுமையும் விடுதலை தான். விடுதலையின் பக்கம் தான் இந்தியா உறுதியாக நின்றிருக்கிறது. ஆனால் சமீபமாக நாட்டினுடைய பிரதமர் பார்வையாளராக மாறிட்டார் என்று நான் பார்லிமெண்ட்ல ஒரு தீர்மானம் உண்டா? நமது முதலாவது அறிவித்தார், தீர்மானம் நிறைவேற்றணும், காசாக்கு ஆதரவானார். அந்த துணிச்சல் கூட இந்தியாவுடைய பிரதமருக்கு இல்லையே, இந்திய நாடாளுமன்றத்துக்கு இல்லையே. உலகத்தின் தலை சிறந்த நாடாளுமன்றம் எதிரானா என்ன கேட்டால் இந்திய நாடாளுமன்றம் தான். அதில் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் சரி, ஏன்னா அது எப்பவுமே விடுதலையை மறுத்ததில்லை. ஒரு விடுதலையை மறுத்து ஒரு தீர்மானம் இந்திய நாடாளுமன்றத்தில் காட்ட முடியுமா? நீங்க பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் காட்ட முடியும், அமெரிக்க நாடாளுமன்றத்தில் காட்ட முடியும். நெல்சன் மண்டேலாவை விடுவிக்காதன் தீர்மானம் போட்டது அமெரிக்கா, பிரிட்டன். அது ரொம்ப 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 கீழா போச்சு அந்த அந்த பார்லிமெண்ட் எல்லாம். அடச்சே அப்படின்னு கடந்து போறோம்ல, அவ்வளோ கீழா போன பார்லிமெண்ட் அது. ஆனா இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு வரி காட்டுங்க, உலகத்தின் விடுதலைக்கு எதிராக நம்ம தீர்மானம் போட்டிருக்கிறோன்னு. எப்பவுமே விடுதலை ஆதரித்த நாடு இந்தியா, இந்திய நாடாளுமன்றம். அப்பனா பாலஸ்தீனத்தின் போர் விடுதலை போர் அல்லவா? சொந்த தாயகத்துக்காக போராடுறான் இல்லையா? சும்மா சொன்னா போதாது, நிக்கணுமில்ல அவன் பக்கம். ஏன் உணவு பொட்டலத்தை போட முடியல இந்தியாவா? நம்முடைய விமானப்படை இல்லையா? தேர்ச்சானவர்கள் இல்லையா? இந்தியாவல்லவா அதற்கான தார்மீகம் கொண்ட நாடு. அமெரிக்கா போடுறான், சீனா கொண்டு போய் போடுறான், இந்தியாவில போட்டிருக்கணும், ஏன் போடலை? இதெல்லாம் பிரதமருக்கு எதிரான கேள்விகள். பதில் சொல்லுவாங்களா?
இல்லை, எதனால இஸ்ரேல் பக்கமா சாயிறாங்கன்னு நீங்க உங்க குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, குறிப்பா இன்றைய மோடி அரசாங்கம்?
நீங்க நான் என்ன சொல்றேன்னாக்கா, விடுதலை பார்வை இல்லை உங்களுக்கு. காந்தி போல் நேரு போல் விடுதலை பார்வை இல்லை உங்களுக்கு. விடுதலை முழக்கமே உங்கள் நாவிலிருந்து எழவில்லை. ஒன்று, உங்களுக்கு சிந்தனையே இல்லை. ஒன்று, டெக்னாலஜி வைஸா நீங்க அவன் தருகிற ரேடார், இராணுவ நுட்பங்களுக்காக நீங்க சாய்வதா? அவனை விட தேர்ச்சியான நாடு இந்தியா.
இந்தியா அவங்களோட நிலத்தை தானே பார்ப்பாங்க. ஒரு நாடுனா தன்னோட நிலத்தை மட்டும் தானே பார்க்கும்.
அதுக்காக விடுதலை மறுப்பா? விடுதலை கைவிடுவதா? ஏன் நமக்கிட்ட டெக்னாலஜி இல்லையா? நம்முடைய ஏவுகணைகள் உலகம் வாங்கலையா? அப்போ ஸ்பேஸ் சயின்ஸ்ல அமெரிக்காவை நம்ம பின்னுக்கு தள்ளிவிடுவோம், நம்ம அப்படியே முன்னேறிட்டு பண்ணோமோ? நம்ம எதில் குறை? இந்தியாவை யார் பலவீனப்படுத்த முடியும்? என்ன இல்லை நம்மகிட்ட? ரஷ்யாவுடைய 100க்கு 90 தொழில்நுட்பம் நம்மகிட்ட தானே இருக்குது. இந்தியா எந்த நாடு நம்ம இந்த ட்ரம்ப் மிரட்டுறாரு, மிரட்டுற முடியுமா இந்தியாவை? நடக்குமா அது?
எனவே இந்தியா எளிதில் கடந்து போகிற ஒரு நாடு அல்ல. உலகத்தின் பெரிய ஜனநாயக நாடு, பெரிய நிலப்பரப்பு, வலிமையான இராணுவம், எல்லாவற்றை விட உலகத்திலே வேற எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு கூட்டிசைவு கலாச்சாரம், உலகத்தின் மிக உயர்ந்த பூமியாக இந்தியா இருக்கிறது. இந்த தேசம் விடுதலைக்கு மக்கள் போராடுகிற போது பார்வையாளராக இருக்கலாமா? நாங்கள் பாலஸ்தீனியர்கள், நாங்கள் அவர்கள் பக்கம் சொல்லணும் இல்லை. சொல்ல முடியலன்னா என்ன பார்லிமெண்ட், என்ன பார்லிமெண்ட் மெம்பர், என்ன பிரைம் மினிஸ்டர் நான் கேட்கிறேன்.
அதுல இப்போ இந்த பாலஸ்தீன விவகாரத்துல குறிப்பா காசா மீது நடத்தக்கூடிய தாக்குதல்ல Hamas வந்து இந்த அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த அந்த தாக்குதலை ஒரு விஷயமா சொல்றாங்க. இப்போ கூட இந்த ட்ரம்பினுடைய இந்த நிபந்தனையில வந்து Hamas வந்து ஆயுதங்களை கைவிடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. இப்போ உங்களுடைய பார்வையில Hamas ஐ வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
Hamas ஒரு போராளி குழுக்கள், போராடுகிறவர்கள், தங்கள் தாய்நாட்டின் மண்ணுக்காக அவன் போராடுறான். இன்னொரு தேசத்துல போயிட்டு அவன் ஆக்குபைட் பண்ணிட்டானா? நீங்க மேற்கு கரையில் இருப்பது யார்? இஸ்ரேல் ராணுவம். கோலான் குன்றுகள் இருப்பது யார்? இஸ்ரேல் ராணுவம். பாலஸ்தீனத்தின் நிலப்பரப்பை நீங்க எடுத்துட்டீங்க. இப்போ பாஸ்போர்ட் வந்து பாலஸ்தீனத்துக்கு பாஸ்போர்ட் இருக்கா உங்களுக்கு? எல்லாம் இஸ்ரேல் வழியாக தான் போகணும். கடல் வழியை நீங்க பிடிச்சிட்டீங்க, வான் வழியை நீங்க பிடிச்சிட்டீங்க, இன்னொரு நாடல்லவா அது? அந்த நாட்டினுடைய விடுதலையை நசுக்குவதற்கு நீங்கள் யார்? அவன் பூமியில் தான் உங்கள் நாடே உதயமானது. இது பெரிய அநீதி அல்லவா? ஐக்கிய நாடுகள் சபை வேடிக்கை பார்க்குது. ஐக்கிய நாடுகள் சபை பொருள் இழந்து விட்டது. ஐக்கிய நாடுகள் சபையை மாற்றி அமைக்கணும். பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா இடம்பெறணும். ஏன் பிரான்ஸ் உலகத்தை விடுதலையை அடக்கி கொடுக்கிற பிரான்ஸ் அதில் இருக்கும், விடுதலையை அடக்கி கொடுக்கிற அமெரிக்கா அதில் இருக்கும், இங்கிலாந்து அதில் இருக்கும், நீங்களாம் அதில் இருப்பீங்க. இந்தியா இருக்காதா? எந்த நாட்டையும் விட இந்தியா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா இருப்பதற்கு எல்லா தார்மீக நியாயங்களும் பலமும் இருக்கு. எனவே ஐக்கிய நாடுகள் சபை மாற்றி அமைக்கப்படணும். அது ஒன்றும் இந்த அநீதிகளுக்கு எதிராக அது குரல் தீர்மானம் போடுது, தடுக்க முடியல. யாரிடம் வலுவான ஆயுதங்கள் இருக்கிறதோ அவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். அப்படி ஆயிடுச்சுல இன்னைக்கு. ஆனால் அது நல்லதல்ல. உலகம் மறுசிந்தனைக்கு வரணும், உலகம் மாற்றி அமைக்கப்படணும். அந்த முன்முயற்சியை இந்தியா தான் எடுக்கணும். இந்தியா அத்தகைய நாடு. ஆனால் நான் பிரதமருக்கோ இந்த நாட்டிற்கோ அந்த சிந்தனை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
அதுல ஒரு பக்கம் உலகம் பூராவுமே வந்து இந்த போர்களுக்கு எதிரான ஒரு மனநிலைன்றது அதிகரிச்சு நிறைய போராட்டங்கள் நம்ம எல்லாருமே பார்க்கிறோம். ஆனா இன்னொரு பக்கம் போர்கள் அதிகரிக்கிறதை எப்படி பாக்குறது ஒரு முரண்பாடா தெரியலையா?
போர்கள் அதிகரிப்பது யுத்த வியாபாரிகள், அவர்களுக்கு போர் நடக்கணும். மரண வியாபாரிகள், மரணங்கள் நிகழணும். ஆயுதங்கள் உற்பத்தி ஆகணும். ஆயுதங்களால் என்ன? ஆயுத உற்பத்திக்கான கல்வி தான் நீங்கள் வடிவமைக்கப்படுது. ஏஐ டெக்னாலஜி உங்களுக்கு உடற்கூறியலை லகுவாக்குதா? மருத்துவத்தை இலகுவாக்குறதா? கொரோனா மாதிரி வருகிற திடீர் நோய்கள் இருக்குது பாருங்க, இதை எவ்வாறு சமாளிப்பது என்பதற்கு திட்டமிடுகிறதா? இல்லையே. இந்த டெக்னாலஜி பயன்படுத்தி என்ன பண்ற? ஸ்டார் வார்ஸ்க்கு என்ன பண்றது?
ஸ்பேஸ் சயின்ஸே எப்படி வார்க்காக மாத்துறது? அண்ட் வார்மாங்கர் தான் கிரியேட் ஆகுது. அந்த சிந்தனை தான் கிரியேட் ஆகுது. கல்வியிலோ உணவிலோ இல்லை எல்லைகளை கடந்து எளிய மக்கள் ஏழைகள் நிறைந்த நாடுகளுக்கு வாழ்வளிப்பது குறித்து சிந்திக்கிறதா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி? இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை யுத்தத்துக்கு வடிவமைக்கிறீங்க. இதுதான் ஏகாதிபத்தியன்றோம், இதுதான் பாசிசம்ன்றோம். சோசியலிசம் அவ்வாறு முன்மொழிவதில்லை. தோற்றுருக்கலாம், தோற்று போயிருக்கலாம், ரஷ்யாவில் சோவியத் யூனியன் இடர் இருக்கலாம், விழுந்திருக்கலாம். ஆனால் சோசியலிச கூறுகள் அவ்வாறு இல்லைன்றோம். முதலாளித்துவம் தான் அதை செய்யும். ஏன்னா தனியாருடைய லாப நோக்கு அது. உலகம் முழுவதும் இருக்கிற 98 ஆயுத உற்பத்தி தனியாரை சார்ந்தது. அவங்களுக்கு லாபம் தான் நோக்கம். எனவே தான் தனியாரிடம் கூடாதுன்னு சொல்றேன், இவையெல்லாம் கூடாதுன்னு சொல்றேன்.
சரி, இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ 1940 காலகட்டங்களில் ஜெர்மனியில வந்து யூதர்கள் மிகப்பெரிய அளவுக்கான கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு அதே தான் வந்து காசா மக்களும் அடையிறாங்க அப்படின்னும் பொழுது இந்த வேறுபாடை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது வரலாற்று ரீதியா?
எதன் பொருட்டும் மனிதன் மீது அடக்குமுறைகள் அநீதிகள் கூடாது. அன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் ஜெர்மனியில் வலுவா இருந்தோம். யூதர்கள் கொல்லப்பட்ட போது நாங்கள் குரல் எழுப்பினோம் ஹிட்லருக்கு எதிராக. ஹிட்லரன் டிக்ளேர் பண்ணான், இப்பொழுது யூதர்கள் அடுத்து கம்யூனிஸ்டுகள் தான். அதே போல் நிறைய வேட்டையாட ஏராளமான கம்யூனிஸ்டுகள் கொல்லப்பட்டாங்க. யூதர்களுக்கு அடுத்து அதிக அளவில் கொல்லப்பட்டது கம்யூனிஸ்டுகள் தான் ஜெர்மனியில். தெரியும் உங்களுக்கு. பெரிய பெரிய முகாம்கள் எல்லாம், கொடூரமான முகாம்கள்லாம் மிகப்பெரிய சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள்லாம் கொல்லப்பட்டாங்க. விஷம் கொடுத்து கொல்லப்பட்டாங்க, விஷவாயுவால் கொல்லப்பட்டாங்க, தூக்கிலிடப்பட்டாங்க. அந்த பட்டியல் பெரியது. எதன் பொருட்டும் மனித குலத்தின் மீது மரணங்கள் கூடாது, அடக்குமுறைகள் கூடாது, ஒடுக்குமுறைகள் கூடாது. அத்தகைய புதிய பூமி எழுக என்பதுதான் நம்முடைய சிந்தனை.
நிச்சயமா தோழர், உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி தோழர்.
நன்றி.
Discover the charm of luxury living at Madipakkam. Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.